செய்கிற வெரைட்டி ரைஸில் நேற்று வந்து தக்காளி சாதம் பார்த்தோம், ஒன் பாட் ரைஸ் பார்த்தோம். இன்றைக்கி வந்து கேபேஜ் ரைஸ் பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். கேபேஜ் ரைஸுக்கு பதிலாக நான் இன்றைக்கி வந்து அவல் வச்சு செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டிருக்கேன். வெடித்ததும் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா. வெங்காயத்தோட கோஸ் போட்டுடலாம். தனியா, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் இடித்த பொடியோட கொஞ்சம் மேகி மசாலா, உப்பு சேர்த்து சிவப்பு அவல் போட்ட கோஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெடி.